Hello guys, நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கேமில் வந்து நருட்டோ கொலாபரேஷன் தான் விட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஜிராயா பண்டலும் நருட்டோ பண்டல்லாம் விட்ருக்காங்க. எல்லா பண்டலும் வந்து க்ளைம் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த அப்டேட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. கேமில் வந்து எனக்கு வந்து நருட்டோ வந்து ரொம்ப பிடிக்கும். நரோட்டோவோட ஃபேன் நான். அவர் விடாமுயற்சி வந்து கைவிட மாட்டார். அதனால் அது விடாமுயற்சி கைவிட மாட்டார், யாரும் விட்டு கொடுக்க மாட்டார். இது பார்த்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு நண்பன் வந்துட்டால் யாரும் விட்டு கொடுக்க மாட்டார். தோல்வின்னு வந்துச்சுன்னா ஜெயிக்கிற வரையிலையும் போராடி ஜெயிப்பார். அது வந்து பார்த்திங்கன்னா நருட்டோ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா. நருட்டோ வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு நருட்டோ வந்து பிக் ஃபேன், நரோட்டோவோட ஃபேன் நான். இது பார்த்திங்கன்னா நம்ம சிஎஸ் ரேங்க் தான் ப்ளே பண்ண வந்திருக்கோம். இப்போ லாபிலே பார்த்தீங்கன்னா லீஃப் வில்லேஜோட சேம்பிள் வந்து இருக்குது இந்த லாபியில் வந்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒம்பது வால் நரி கொண்டது, ஒம்பது வால் நரி வந்து இருக்குது. எஃப்ஐட் வந்து அது இருக்குது. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்து வந்து இந்த குணாய் கொடுத்துருக்காங்க. இந்த குணாய் வச்சு தான் இப்போ கில் பண்ணணும் போல இருக்குது, ஓகேங்களா. ஓகே காய்ஸ், இந்த குணாய் வச்சு கில் பண்ண போல இருக்குது. இதை நம்மளால் வச்சு யூஸ் பண்ண முடியல. இது சொல்கிறதுக்கோசரம் தான் நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இது அப்டேட் விட்ருக்காங்க, அப்டேட் சொல்கிறதுக்கு தான். இந்த குணாய் வந்து வீசி எனிமி கில் பண்ண போல இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்னா ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம். ஃபஸ்ட் ரவுண்டு வந்து நம்ம டீம்மேட் வந்து வின் பண்ணி ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டாங்க. நம்ம சிஎஸ் ரேங்க் வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் வந்து விளையாடிட்டுருக்காரு. இப்போ பாருங்கள், கில்லு அடிக்கிறாரு. கில்லு இன்னும் ஒரு எனிமி தான் இருக்காங்க. அவங்க அடிச்சுட்டா மேட்ச் வந்து வின்னிங், ஓகேங்களா. ஓகே கைஸ், லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து இந்த குணாய் வச்சு அடிக்கணும் போல இருக்குது. இந்த குணாய் வச்சு அடித்து மேட்ச் வந்து வின் பண்ணியாச்சு, ரவுண்டு வின் பண்ணியாச்சு. சாரி, ரவுண்டு வந்து வின் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆகு வந்து எடுத்திருக்கேன். ஆகு வந்து எடுத்திருக்கேன்னா இந்த மேட்ச் வந்து நான் எம்விபியாக வரல, ஒரு ரெண்டு மேட்ச் தான் ப்ளே பண்ணேன். கொஞ்சம் நல்லா விளையாடினேன். இது எம்விபிலாம் வரல, ஒரு அஞ்சு கில்லு நாலு கில்லு அடித்தேன். ரவுண்டு ரவுண்டு கம்மியாக விட்டு தான் அடித்தேன். அதனால் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இது மேலே எகிரிக்கிட்டு மறுபடியும் இந்த இடத்துல உக்காந்து பார்க்கணும் எனிமி வந்து எங்கே வரான்னு.
எனிமி வந்து எங்கே வரான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், எனிமி வந்து எங்கேயுமே வரல. இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ நாம் தான் எனிமியை தேடி போகணும், நாம் தான் அடித்தாகணும். இது பார்த்திங்கன்னா மாஸ்டரில் அறுபத்தஞ்சி பாயிண்ட்டு இந்த லாபி வந்து விளையாடிட்டு இருக்கேன். மாஸ்டரில் அறுபத்தஞ்சி பாயிண்ட்டு. இந்த இடத்துல வந்து ஒரு கில் அடிச்சிருவேன். இந்த இடத்துல வந்து ஒரு கில் அடிச்சிருவேன்னா இப்போ பாருங்கள், இப்போ நேராக போயிட்டு இந்த இடத்துல நின்றுட்டேன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு கில் அடிச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இன்னொரு எனிமி வந்து அங்கே இருப்பான். இப்போ அவனையும் வந்து அடிக்கணும். இப்போ வந்து அவனையும் அடிக்கணுமா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ரஸ் பவர் போட்டு இந்தாண்டு வந்து இந்தாண்டு வந்து கில்லை முடிச்சு விட்டு, இந்தாண்டு வந்து இன்னொரு கில்லை முடிச்சு விட்டு, இப்போ லாஸ்ட்டாக ஒரு எனிமி வந்து நான் தான் அடிக்க போகிறேன். நான் லாஸ்ட்டாக வந்து ஒரு எனிமி அடித்து இந்த ரவுண்டு வந்து வின் பண்ணிட்டோம். அடித்து வந்து வின் பண்ணிட்டேன் அந்த ரவுண்டு வந்து. அடுத்து நான் நெக்ஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த அப்டேட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நருட்டோ கொலாபரேஷன் விட்டதால் எனக்கு நருட்டோ வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் Sasuke, Sakura, Hinata, Ino Yamanaka, Kisame, Itachi, Madara எல்லாமே இது எல்லா கேரக்டரும் தெரி தெரியும் எனக்கு. அதனால் எனக்கு வந்து நருட்டோ வந்து ரொம்ப பிடிக்கும். நருட்டோ வந்து ஃபுல் எபிசோடை பார்த்துருக்கேன். அதனால் இந்த கொலாபரேஷன் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. நருட்டோ கொலாபரேஷன் கேமில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது சொல்லப்போனால் நருட்டோ கொலாபரேஷன் விட்டதால். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து கில் அடிக்கலை, டீம் மட்டும் வந்து கில் அடித்து முடிச்சிட்டாங்க. இந்த ஒன்பது வால் நரிலாம் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த கேம் வந்து இப்போ இப்போ விளையாடுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து ஒரு லைன் இருந்தது, அது விளையாடுறதுக்கு வந்து பிடிக்கல. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது விளையாடுறதுக்கு. இப்போ லாஸ்ட் ரவுண்டு ஃபைனல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நாம் தான் ஜெயிக்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குரோஸா எடுத்துட்டேன். இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இந்த இடத்துல வந்துட்டேன்னா கொஞ்ச நேரம் உக்காந்துட்டேன்னா நான் இப்போ எப்படி விளாட்றேன் பாருங்கள். பவரை போட்டானா இப்போ வந்து ஏதோ ஒரு பவர் போட்டிருக்கேன். இனி வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உக்காந்துட்டு இருந்தேன். உக்காந்துட்டு இருந்தேன்னா இப்போ பாருங்கள், அடுத்து என்ன லாஸ்ட்டு ஒரு எனிமி தான் இருக்கான். நம்ம அடித்து பூயா வாங்க போகிறோம். இது வந்து வீடியோ கட் பண்ணி போட்டிருக்கேன், லென்த்தாக போடல. லாஸ்ட்டு ஒரு எனிமி தான் இருக்கான். வீடியோ வந்து கட் பண்ணி தான் போட்டுக்கிருக்கேன். ஏன்னா ஏன்னா லென்த்தாக போட்டால் எனக்கு வீடியோ வந்து பிடிக்க பிடிக்கல, அதனால் கட் பண்ணியே போட்டுட்டேன். வீடியோ வந்து கட் பண்ணிட்டு போட்டேன்னா இப்போ பாருங்கள், இந்த இடத்துல லாஸ்ட்டு ஒரு எனிமி தான் இருக்கான். அவனையும் அடிச்சுட்டு போய் வாங்கிடுவேன். அவனை வந்து எப்படி அடிக்கிறான் பாருங்கள். எங்கே நான் வந்து தேடிட்டே இருந்தேன் எனிமி எங்கே இருக்கான்னு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல ஏதோ ஏதோ சுடுற மாரி ஏதோ போட்டிருக்கான். இந்த இடத்துல மண்டை மேலே பைசான் வச்சு அடித்து விட்டேன். அடித்து விட்டு போய் வாங்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye bye, love you guys.